Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம்? ஏற்றம் தருமா, மாற்றம் தருமா, முன்னேற்றம் தருமா? எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழல்ல இருக்கு, நம்ம எத்த தின்னா பித்தம் தெளியும்னு இருக்கோம், என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதன், உங்கள் ராசிநாதன்னாலே அவர் தான் சுகாதிபதி. இந்த சுகாதிபதியும் உங்கள் ராசிநாதனுமான புத பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருக்கார். 11ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் உத்தியோகத்தில் ஏதாவது எதிர்பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் லாபம்தான், தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஏன்னா புதன் அப்படின்னாலே அறிவின் மூலமாக அதிரடியான ஒரு லாபம் வருவதற்கு வழிவகை வாய்ப்புகள் உண்டாகும். எல்லாம் அறிவு தான், புத்தி கூர்மை வெளிப்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். 16/5/2025 முதல் இந்த புத பகவான் எங்க வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாக 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 12ஆம் இடம் அப்படின்னாலே ஐயன்ன சயன போகஸ்தானம், மோட்சஸ்தானம். மோட்சம் அப்படின்னாலே விருப்பம், விருப்பங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு இடம். அற்புதமான உங்களது விருப்பங்கள் பூர்த்தியாகும். அதேமாரி திடீர்னு இடமாற்றம் இனிமையாக இருக்கும். இந்த வீடு வேண்டாம் வேற வீடு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வீடு கிடைச்சிடும் வாடகைக்கு. இல்லையா, இல்லைப்பா எவ்வளோ நாள் தான் வாடகைக்கு இருந்துட்டு இருக்கிறது, ஏதோ ஒரு சொந்த வீடு வாங்கிட்டோமே, ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒன்று, சரி பணம் இருக்குது வாங்கணும்னு நினைக்கிற மனம் இருக்குது, கண்டிப்பாக அமையும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் கேட்குற இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும், லாபம்தான். அடுத்தபடியாக படிக்கிற குழந்தைகள் சூப்பராக படிக்கணும்னு சொல்லிட்டேன். ஏன்னா புதாதித்ய யோகம் இருக்குது, அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 5, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்தில் உச்சமடைஞ்சிருக்கார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி விரையாதிபதி. அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் உச்சமடைந்தால் கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை ஜாஸ்தியாக இருக்கும், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் லாபம். ஏன்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதேமாதிரி திடீர்னு எதிர்பாராத செலவுகள் இருக்கும். திடீர்னு சுப செலவுகளோ இல்லை அசுப செலவுகளோ இல்லை உடல் ஆரோக்கியத்துக்காக செலவுகளோ இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்களும் இருக்கும், மன சந்தோஷங்களும் இருக்கும். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கிட்டும். அடுத்தபடியாக 31/5/2025 முதல் மேஷராசிக்கு வந்துடுறார் இந்த புத பகவான் லாபஸ்தானம். 31ஆம் தேதி அடி தூள் கிளப்புவீங்க, லாபம்தான், எல்லாம் தொட்டதெல்லாம் லாபம்தான், சூப்பர் சந்தோஷம். அடுத்தபடியாக 6, 11 கூடிய அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல நீச்சம், தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் வந்து தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 2ஆம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்சம் அடைஞ்சிடுறார். தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. கரெக்டாக அவர் நீச்சம் அடைஞ்ச ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் தனவரவு இருக்குது, ஆனால் டைட்டாக இருக்குது. வாக்கு கொடுக்குறேன், செய்ய முடியல, சில நேரங்களில் ஒரே டென்ஷன், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. உடல் ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா முன்ன மாதிரி இல்லை, சில சமயம் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, சில சமயம் சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணுன்னு தான் மனசில் ஆசை இருக்குது நிறையா. ஆனால் சில நேரங்களில் கொஞ்சம் தடைகள், ஆனாலும் கடைசியில் வேறு வழி இல்லை, வாங்கி கொடுத்துட்றீங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாக்கி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக சகாயாதிபதி இந்த சூரிய பகவான் உங்களுக்கு 3ஆம் இடம்ங்கிறதுனால இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும் அட போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வேலை போயிட்டே இருப்பான், வேலை போயிடுத்து ஆட போடா இதை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் திங்கிங் உங்களுக்கு வரும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு, சில சமயம் போயிடுது, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல, சரி வேறு தொழில் ஆரம்பிக்கலாமா, ரைட், அற்புதமாக ஒரு முன்னேற்றம். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இந்த தைரியம் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிற சகாயாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் அட்டி தூள், அதுவும் 3ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல உச்சம் அடைகிறது ரொம்ப விசேஷம். உடன்பிறப்புகளின் மூலம் சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள், இந்த மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான பொறுப்புகள், இடமாற்றங்கள், கட்சி வந்து தலைமை, இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்சி தலைமைன்னு சொல்லிட்டேன், அதாவது கட்சியில ஒரு பொறுப்பு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். படிக்கிற குழந்தைகள்லாம் ஒரு அற்புதம். அதேமாதிரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு யோகம் வாழ்க்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 15/5/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வந்து உடன்பிறப்புகளின் மூலம் சில செலவுகள் வந்து சேரலாம். இந்த உடன்பிறப்புகளோட வீட்டு கல்யாணத்துக்கு அந்த செலவுகளுக்கெல்லாம், சுப செலவுகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக இந்த விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணணும், அதுக்காக செலவுகள் கொஞ்சம் அந்த டிசைனாக பண்ணால் தான் நல்லா இருக்கும். இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட் அப்படின்னா அழுது வடிஞ்சிருந்தா எவன் வருவான், கரெக்டாக? அது கொஞ்சம் டிசைனாக கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணுற மாதிரிலாம் இருந்தால் தான் எல்லோரும் வருவாங்க வாடிக்கையாளர். அந்த மாதிரிலாம் ஒரு செலவுகள் உங்களுக்கு இருக்குங்க. 7, 10 குடை அதிபதி குரு பகவான் உங்களுக்கு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல இருக்கார். அந்த அவர் குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே செலவுகள் வாழ்க்கை துணை மூலமாக, தொழில் வியாபாரத்து மூலமாக, நண்பர்களின் மூலமாக, ஜீவன விஷயத்துக்காக ஏகப்பட்ட செலவுகளை நீங்கள் மீட் அவுட் பண்ணிட்டே தான் வரீங்க. இருந்தாலும் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா 12ஆம் இடம் வருது அயனசயன மோட்சஸ்தானம், விருப்பங்கள் பூர்த்தி ஆகிட்டே இருக்குது, அது வரும். அடுத்தபடி அந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட சுகஸ்தானம், ஏழாம் பார்வை உங்களோட பகிர்வுணரோகஸ்தானம், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் அஷ்டமஸ்தானம். அதனால ஓரளவுக்கு உங்களுக்கு பார்வை பலமாக இருந்திருக்கு. குருவோட பார்வை பலமாக இருந்ததுனால எல்லாத்தையும் சமாளிச்சிங்க. ரைட். 11/5/2025 முதல் இந்த குரு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசிக்கு வந்தாலே என்ன, குருனாலே கொஞ்சம் குழப்பம் இருக்கும், புரியுதா? அதுவும் உங்களுக்கு புதன் இடத்துல, நீங்கள் உங்கள் ராசிநாதன் புதன், புதனோட இடத்துல குரு வரார். அப்போ என்ன பண்ணணும், இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களத்திராதிபதி, ஜீவனாதிபதி, உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கணும். சரியா? குழப்பங்கள்லாம் இருக்கலாம், கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா ஜென்மராசியில் இருக்கிற குரு பகவான் உங்களை உசுப்பேத்தி விடுவார். டேய் இப்படி பேசுகிறா அப்படி பேசுகிறான்னு பேசக்கூடாது. என்ன பேசினா யாருக்கு கஷ்டம், நமக்கு தான் கஷ்டம். அதனால் யோசிக்கணும். சரியா? இடம் பொருள் ஏவல் எல்லாத்தையும் அறிஞ்சு பேசுறது நல்லது. அதேமாதிரி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடத்தக்கூடாது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஜென்மராசினாலே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதகங்கள் வரலாம். அதனால் அதுக்கெல்லாம் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது. சாதாரண வரும்போதே என்ன சொல்லுவாங்களே, முளையிலேயே கிள்ளி எறியணும். ஆரம்பத்திலே கிள்ளி எறிஞ்சிட்டா நல்லது. சரியா? அந்த மாதிரிலாம் இருந்தால் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணங்கள்லாம் வரும். ஆனால் அந்த இடத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வர்றது நல்லதுங்க. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்துல, ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்துலையும் விழுறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பார், குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் இருக்கும். கல்யாணம் திடீர்னு உண்டாகும். ஏன்னா ஏழாம் இடத்துல ஒரு பார்வை விழுறது அப்படிங்கும்போதே கலத்திரம் புனிதமாறுது. அப்போ ரொம்ப நாளாக கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வரன்கள் அப்படியே வந்து வாச கதவு தட்டும். நீங்களே தூங்கிட்டு இருப்பீள், என்னடா கல்யாணமே ஆகலையே அப்படின்னு டக்குன்னு ஒரு வரன். அதேமாரி மறுமண யோகம் காத்துன்னு இருக்கு. யாருக்காவது மறுமணம் பண்ணணும் அப்படின்னு ஆளுக்கெல்லாம் நடக்கலை, கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. நண்பர்கள் இந்த நேரத்தில் ஆதரவாக இருப்பாங்க. தந்தையார் வழி உறவினர்கள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடி 8, 9 குடையாதிபதி சனீஸ்வரன் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துட்டார். திருக்கணித பஞ்சாங்கப்படி என்ன, இவர் வந்து அஷ்டமாதிபதி பாக்யாதிபதி. இவர் வந்து உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்குங்க. ஏன்னா கர்மஸ்தானத்தில் இருக்கார் யார், பாக்யாதிபதி. அப்போ கடுமையாக போராடினா தான் நமக்கு வெற்றிகள். பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு பரபரப்பாக இருந்தால் தான் கொடுப்பார். சரியா? அதேமாதிரி உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, ஜீவனஸ்தானம் அப்படிங்கும்போதே தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? ஏன்னா தந்தையார் வயதானவர் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு உண்டான மருத்துவ செலவுகள், அவரோட முன்னேற்ற செலவுகள் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சில நேரங்களில் சில எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி, அதில் அஷ்டமாதிபதி அந்த ஜீவனஸ்தானத்துக்கு வர்றதுனால, கொஞ்சம் கர்மஸ்தானத்துக்கு வர்றதுனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஒரு தெளிவாக சொல்லாமல் கொஞ்சம் அப்படி பாயிண்ட்டாக சொல்கிறேன். கவனமாக இருங்கோ, ரொம்ப நல்லது. தந்தையார் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. அப்போ மற்ற பேர் முக்கியம் இல்லையாங்காதீங்க, எல்லாரும் முக்கியம்தான். ஆனால் தந்தையார் ரொம்ப இது இல்லை, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. அடுத்தபடியாக இந்த சாயா கிரகங்கள், இருள் கிரகங்கள். இந்த ராகு பகவான், கேது பகவான் சூப்பராக உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். அதே சமயம் கேது பகவான் பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்துக்கு வந்துட்டார். என்னென்னா இந்த பாக்கியத்தை அனுபவிக்க விடாமல் இந்த கேது பகவான் சகாயஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களோட முயற்சிகளை தடை பண்ணுவார். எதுக்கு? ஒரு ஞானம் கொடுக்கறதுக்கு, இந்த பாக்கியங்களை அனுபவிக்கிறதுக்கு. மனுஷனாக பொறுத்தாலே பாக்கியங்களை அனுபவிக்கணும், பிரச்சனைகளை சந்திக்கணும், எடுக்கிற காரியங்களில் ஒரு சந்தோஷத்தையும் பார்க்கணும், துக்கத்தையும் பார்க்கணும், எல்லாம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தெருவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கல்யாணம் நடந்துட்டுருக்கோம், என்ன ஒரு இடத்துல இது யாராவது இறந்து போயிருப்பாங்க, அந்த இது நடந்துட்டுருக்கோம். ஒரு இடத்துல வந்து பிறந்தநாள் விழா நடந்துட்டுருக்கோம், ஒரு இடத்துல நினைவு நாள் விழா நடந்துட்டுருக்கோம். இப்படி அப்போ இதாங்க வாழ்க்கை, புரியுதா? சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணும், துக்கத்தை துக்கமாக எடுத்துக்கணும், அப்படியே போயிட்டே இருக்கணும். அந்த வகையில் இந்த பிரச்சனைகளை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு வரும். அந்த பிரச்சனைகளை சந்தித்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு நம்ம என்ன வழிங்கிறத நம்ம யோசிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற பிரம்மாண்டமான யோகக்காரகன் கண்டிப்பாக பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் கொடுப்பார். கேது பகவான் ஒரு ஞானத்தை கொடுப்பார். ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கும்போது உடன்பிறப்புகளின் மூலம் குழப்பம் கொடுப்பார். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி முயற்சிகளில் ஒரு தடை தாமதத்தை கொடுப்பார், அதெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப வெற்றிகள். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கார். நீச்சம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கும்போது அது 2ஆம் இடத்துல கண்டிப்பாக நமக்கு தனவரவு வரணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப உச்சிதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் வழிபாடு. நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. காயத்ரி சொல்லுங்க. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கா ஹஸ்தாய திமிகே தன்னோ மந்த பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிட்டு 9 சுற்று சுற்றிட்டு நீங்கள் பகவானை வேண்டின்னு வாங்கோ. கண்டிப்பாக நல்லது நடக்கும். சங்கடங்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும், சந்தோஷங்கள் வந்து சேரும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க. ஓம் ரிஷபத் பஜாய் வித்மிகை குருணிஹஸ்தாய திமிகை தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிட்டு நீங்கள் குரு பகவானை மனதார தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட முன்னேற்றங்கள் அருமையாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். ஆக இந்த சிறு பரிகாரங்களை செய்வதன் மூலம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.